கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவருடைய திருப்பெயரிலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். தேவனாகிய கடவுள் இந்த புதிய நாளின் நன்மைகளையும் மேன்மைகளையும் நமக்கு கொடுத்து நம்மை தாங்குவாராக. இந்த நாளின் தியானத்திற்காக ஒரு வசனத்தை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். அது நீதிமொழியின் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் பதினாறாவது வசனம். ஆறு காரியங்களை கர்த்தர் வெறுக்கிறார், ஏழும் அவருக்கு அருவருப்பானவைகள். God hates, இறைவன் வெறுக்கிறார். இன்றைக்கும் நம்முடைய அன்றாட ஜீவியத்துல சில காரியங்களை நாம் வெறுக்கிறோம், சில மக்களை வெறுக்கிறோம், உணவு வகைகளை வெறுக்கிறோம், சில நடக்கைகளை வெறுக்கிறோம், வார்த்தைகளை வெறுக்கிறோம். இப்படி பல காரியங்கள் நாம் சந்திக்கிறோம். அதை போலவே நம்மை படைத்த ஆண்டவரும் கூட ஆறு காரியங்களை வெறுக்கிறார் என்று இங்கே ஞானி எழுதுகிறார் வெகு தெளிவாக. அன்புக்குரிய விசுவாசிகளே, என் ஆண்டவரால் படைக்கப்பட்ட நீங்களும் நானும் இறைவனுடைய வெறுப்புக்கு, இறைவனுடைய ஒதுக்குதலுக்கு ஆளாகாத பிள்ளைகளாய் நாம் வாழ வேண்டும். அப்படி வாழும் பொழுதுதான் அவற்றின் மேன்மைகளை நாம் காண முடியும். இங்கே வேதத்துல இந்த ஆறாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனத்துல வாசிக்கும் பொழுது ஆண்டவர் வெறுக்கிற ஒரு காரியம் துராலோசனைகளை பிணைக்கும் இருதயம், துர் ஆலோசனைகளை பிணைக்கும் இருதயம், டிசீட்ஃபுல் heart. என் ஆண்டவர் நல்ல இருதயத்தை கொடுத்திருக்கும் பொழுது, நன்மைகளை எண்ணுகிற பிள்ளைகளாய் நம்மை வளர்க்க எத்தனிக்கும் பொழுது, தம்முடைய சிந்தைகளை உள்ளடக்கின பிள்ளைகளாய் நம்மை படைத்த பொழுது, நம்முடைய நாசியிலே ஜீவ சுவாசத்தை ஒரு ஜீவ ஆத்துமாக்களாக மாற்றின பொழுது, நாம் முழுமையாக இறைவனை ஒளிக்காட்டுகிற பிள்ளைகளாய் காணப்பட வேண்டும் என்பது இறைவனுடைய விருப்பமாய் காணப்படுது. ஆனால் ஆனால் தேவையற்ற ஆலோசனைகளை நாம் பெற்று அந்த தேவையற்ற ஆலோசனைகளை இருதயத்திலே பதைத்து இறைவனுக்கு உகந்தது அல்லாததை செய்யும் பொழுது ஆண்டவர் நம்முடைய இருதயத்தை வெறுக்கிறார், இருதயத்தை வெறுக்கிறார். பாருங்கள், வேதம் சொல்லுகிறது, இருதயமே திருக்குள்ளதும் மகா கேடுள்ளதுமாய் இருக்கிறது. இருதயம் சீரமைக்கப்படும் பொழுது மேன்மையான காரியங்களை நாம் காண்கிற பிள்ளைகளாய் காணப்பட முடியும். ஆண்டவர் தாவீதை குறித்து சொல்லும் பொழுது அவன் என் இருதயத்திற்கு ஏற்றவன் என்று சொல்லுகிறார். ஆண்டவருடைய இருதயம் எப்பொழுது எப்படி மகிழுமோ அதற்கு ஏற்ற நிலைப்பாடு நமக்கு அவசியமாய் காணப்படுகிறது. பல நேரங்களில சில காரியங்களை செய்வதற்காக we may have a rash behavior, அவசரமாய் ஓடி ஒரு காரியத்தை செய்துவிட வேண்டும் என்று சொல்லி நாம் விரும்புவோம். அது சரியா தவறா என்பதை கூட நாம் யோசிப்பதில் தீவிரமான ஒரு வேகத்தை காண்பிப்போம். அப்படித்தான் சில இடங்களிலே நாம் சொல்லும் பொழுது இந்த அரசியல் கட்சிகள் கூட்டணி சேர்ப்பதில் ஒரு தீவிரத்தை காட்டுவார்கள். சேர்ந்தது பிறகு தோல்வி அடைந்ததற்கு பின்பு அவர்கள் சொல்கிற வார்த்தை கூடா நட்பு கேடாய் முடியும் என்று சொல்லி. என்னுடைய இருதயம் இறைவனோடு இணக்கமாய் இருக்க வேண்டிய இருதயம், அது அப்படி இருக்கும் பொழுது நன்மைகளை தரும். பாருங்கள், கரப்ட் கரப்டிங் இன்ஃப்ளூயன்ஸ், நம்மை சீர்கேடு செய்யும், சீர்கேடு அடைய செய்யும் சூழல் நமக்கு உண்டு. சில காரியங்களை பார்த்துட்டே இருந்தோம்னா அதைப்படி மாறணும்னு ஆசை வந்துடும். ஆகவே தான் சங்கீதம் ஒன்று ஒன்றில ஆண்டவருடைய தாசன் வெகு அழகாக, நாம் சில இடங்களிலே நிற்க வேண்டாம், சில இடங்களிலே நடக்க வேண்டாம், சில இடங்களிலே உட்கார வேண்டாம். ஏன் என்று சொன்னால் அந்த இன்ஃப்ளூயன்ஸ், எங்கே அமருகிறோமோ, எங்கே நடக்கிறோமோ, எங்கே ஓடுகிறோமோ, இதெல்லாம் நம்மை கெடுத்துவிடும் என்று சொல்லுகிறார். நான் ஆண்டவருடைய பிள்ளை என்று சொன்னால் என் ஆண்டவரால் வெறுக்கப்படாத ஒரு வாழ்க்கை கிணறாக, இறை சிந்தைகளை உள்ளடக்கின ஒன்றாக என் வாழ்க்கை அமையும் பொழுது மேன்மைகளை தரும். ஆகவே நாம் தேடுகிற, நாம் அமருகிற சூழல் இறைவனுடைய பாதமாய் காணப்பட, இறை மக்கள் இறைவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட பிள்ளைகளோடு அடிச்சூழலை தடம் பதிக்க நாம் முற்படும் பொழுது இறைவன் வெறுக்காத ஒரு வாழ்க்கையை நம்மால் வாழ முடியும் என்பதை எந்த ஐயங்களும் இல்லை. வேதத்தில் நாம் வாசிக்கிறோம். அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லும் பொழுது, நான் விரும்பினதை செய்யாமல் விரும்பாததையே செய்கிறேன். ஏன்? சர்க்கம்ஸ்டான்ஸ், சூழல். என் ஆண்டவரால் வெறுக்கப்படக்கூடாது என்று சொன்னால் இறைவன் விரும்புகிற காரியத்தை செய்ய வேண்டும். நாம் யாரோடு இணைந்திருக்கிறோமோ அதற்கேற்ற பலனை தருவோம். ஆண்டவரோடு இணைந்திருப்போம், அற்புதமான பலனை கொடுப்போம். ஆண்டவரால் வெறுக்கப்படாத வாழ்க்கை வாழ்வோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபம் செய்வோம். பரிசுத்தமும் கிருபையும் நிறைந்த நல்ல ஆண்டவரே, நீர் தந்த இந்த நாளுக்காய் இந்த வேளைக்காய் நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். எங்களை அழைத்த ஆண்டவர் உண்மையுள்ளவர். நீர் வெறுக்கிற காரியங்கள்ல இருதய மாற்றம் அதிகமாய் வெறுக்கப்படுகிற ஒரு காரியமாய் காணப்படுகிறது. அதிலே நாங்கள் இணைந்து நாங்கள் சீர்கெட்டு விடாதபடிக்கு உம்முடைய கரம் எங்களை பற்றி நடத்தட்டும். நீர் ஆயத்தப்படுத்தும். இயேசுவின் ஜெபிக்கிறோம் ஜெபக்குள்ள பிதாவே, ஆமென்.